மல்டி விட்டமின் டேப்லெட்ஸ் ஒன்று ஒரு நாளைக்கு எடுத்தால் போதுமா அப்படின்ட்டு நான் பேசினதுக்கு ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க, doctor, some are saying till we take supplements we feel good, once we stop we feel not well. This supplements can be taken long time. Yes, supplements long டைமாக எடுக்கிறதுக்கு தான் அது டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த சப்ளிமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டயட்டரி சப்ளிமெண்ட் அப்படி தான் போட்டிருக்கோம். சப்ளிமெண்ட்ஸ்லையும் பல வகை உண்டு. ஓகே, ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணால் தான் கொடுப்போம் அப்படின்ட்டு சைடு எஃபெக்ட்ஸ் உள்ள டேப்லெட்ஸை விட இந்த சப்ளிமெண்ட்ஸுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் கம்மி. டயட்டரி சப்ளிமெண்ட் தான் அது, டயட்டோட சேர்த்துக்கொள்வது தான். ஸோ நீங்கள் அதை வந்து, ஆனாலும் ரெகுலேஷன் ரொம்ப முக்கியம். ரெகுலேஷன். ஸோ விட்டமின் டி வந்து நிறைய எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது ஃபேட் சாலிபிள், வாட்டர் சாலிபிள்னா யூரினில் வெளியேறிடும் excess, like vitamin C and B complex tablets. But vitamin D, vitamin E, vitamin K இதெல்லாம் ஃபேட் சாலிபிள். ஸோ நம்ம பாடியிலேருந்து வெளியேறுறது ஈஸி அல்ல. ஸோ அதெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஓகே, ஸோ சப்ளிமெண்ட்ஸ் அதில் தான் அந்த விட்டமின்ஸ் வரும்னாலும் அதுக்கும் ஒரு அளவுகள் உண்டு. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகி விடும். அதுக்கு தான் நான் நிறையா சொல்கிறது. இது எல்லாத்தையும் நம்ம எவிடன்ஸ் பேஸாக, சயின்டிஃபிக்காக பிளட் டெஸ்ட்டை பார்த்து பார்த்து அனலைஸ் பண்ணி என் டேப்லெட் இன்டேக்கை கூட்டி குறைச்சி கூட்டி குறைச்சி போக முடியுமா? முடியாது. இன்ட்யூட்டிவ் ஃபீலிங்கை டெவலப் பண்ணணும். அனிமல்ஸ்க்கெல்லாம் இருந்தது, நமக்கும் இருந்தது. ஆனால் நம்ம இந்த படித்து படித்து எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன் எல்லாம் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்க, எல்லாரும் லேபில் போய் ஆணி வேற அலசு அக்கு வேற அலசிட்டு வாங்க, அப்படின்னா தான் உங்கள் உடம்பை நாங்கள் நல்லா பார்ப்போம். உடம்பை பார்த்து உங்களுக்கு ஒரு வியாதியும் இல்லைன்னு சொல்ல போகிறாங்களா? ஆணி வேற அக்கு வேற பிரிக்கும்போது நிறைய தப்புகள் கண்டுபிடிப்பாங்க. ஓகே, ஸோ இந்த ஒரு மெஷின் மாதிரி ஒரு விஷயத்தில் சிக்கிக்கொள்வோம். ஹெல்த் ஆங்ஸைட்டி வரும், பயப்படுவோம், ஐயோ இது இப்படி இருக்கே, இந்த லெவல் சரியில்லையே அப்படி நிறைய பேரை நான் பார்க்கிறேன். ஸோ நான் சிலர் என்ன செய்கிறாங்க, இந்த டாக்டர்கிட்டே போக மாட்டேன்ப்பா, நானே என்னது இருக்குதோ அதை வச்சு சாப்பிட்டுக்குவேன், எனக்கே என்ன தெரியுதோ என்ன புரியுதோ என்ன அறிந்து கொள்கிறேனோ அதை வச்சு நான் வாழ்வேன். எஸ், இப்படி வாழ்கிறவங்க இருக்காங்களா? நிறைய பேர் இருக்காங்க. மெஜாரிட்டி அவங்க தான். எத்தனை வயசு வரைக்கும் வராங்க? 90 வயசு வரைக்கும் கூட, 100 வயசு வரைக்கும் கூட சந்தோஷமாக ஜம்முன்னு வாழ்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த காலகட்டத்தில் சப்ளிமெண்ட் சாப்பிட்டா உங்களுடைய தேவை, பிரெயின் ஒர்க் பண்ணுறீங்களா, உங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கும் இந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம். இல்லை நான் பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஏதோ கொஞ்சம் வேலைகள் பார்த்துட்டு நான் நல்லா தூங்குறேன்னா ஒரு நல்ல ஹைலி பேலன்ஸ்டு டயட் உங்களுக்கு அது ஒத்துக்கொள்ளும். ஓகே.